இனிய சகோதரர் இளையராஜா அவர்களே, KKR Jayakodi அவர்களே, புதூர் SIR Subramaniam அவர்களே, சரவணகுமார் அவர்களே, ஜி ராமசாமி அவர்களே, கா சுரேஷ்காந்தி அவர்களே, சிவகுமார் அவர்களே, ஆஸ்கர் அவர்களே, இன்றைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பு வழங்கியிருக்கின்றவர் யார் என்று சொன்னால் MC Shanmugaiah. சட்டமன்ற இடைத்தேர்தல் இதுவரை வரலாறிலே ஏறக்குறைய 30 வருட காலம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியிலே வெல்ல முடியாது என்றிருந்த நிலைகளை மாற்றி அந்த வெற்றி களத்தை யார் என்று சொன்னால் மரியாதைக்குரிய நம்முடைய தளபதியுடைய தம்பியாக இருக்கின்ற மரியாதைக்குரிய MC Shanmugaiah அவர்கள். MC Shanmugaiah அவர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில சிறப்புரையாற்றுவதற்காக இங்கே வருகின்றிருக்கின்ற நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கனிமொழி கருணாநிதி MP அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வர இருக்கின்ற காலத்தில் இதுவரை வரலாறு படைத்திருக்கின்ற நிலைகளை பெற்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் வர இருக்கின்ற காலத்திலே என்னென்ன நிகழ்வுகளை நான் நடத்தப் போகின்றேன் என்ற வகையிலே இன்றைக்கு களத்திலே நிற்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி கருணாநிதி MP அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் CPIM தோழர் அண்ணன் கனகராஜ் அவர்கள் பேசும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக பேசியிருப்பார். ஆனால் பார்த்தா சூடா இல்லையேங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சப்ஜெக்ட் பேசியிருப்பார். அவர் சப்ஜெக்ட் பேசுனாருன்னா இந்திய நிலவரத்தை பற்றி பேசியிருப்பார், இந்திய கால சூழ்நிலையை பற்றி பேசியிருப்பார், ஏன் நம்ம களத்தில் நிற்கணுங்கிறத பற்றி பேசியிருப்பார். இன்றைக்கு அவர் மீடியாவில் டிவியில் பேசினாருன்னு சொன்னால் எதிர்த்து நிற்கிறவன் எவனும் பேச முடியாத அளவுக்கு பாயிண்ட்டை அடிப்பார். அப்பேற்பட்டவர் இங்கேருந்து நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாலே 9 மணிக்கு கோவில்பட்டி ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் ஏறிட்டார் போல மரியாதைக்குரிய அண்ணன் கனகராஜ் அவர்களே, கழக மாநாடுடைய தலைவர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள். இன்றைக்கி ராஜீவ்காந்தி அவர்களும் டிவிலேயோ எதுலேயோ அவர் பேசினார்னா ஒரு களம் அப்படி தெரிக்கும். இன்றைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி மிக உரையாற்றக்கூடியவராக இன்றைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்களே, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஜெகன் அண்ணன் பெரியசாமி அண்ணாச்சி அவர்களுடைய மகனாக இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஜெகன் பெரியசாமி அவர்களே, CPI மாவட்ட செயலாளராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் KP Arumugam அவர்களே, கழக வர்த்தகனின் இணைச் செயலாளராக வருகின்றிருக்கின்ற SR Sumari Shankar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கழக மகளிரின் பிரச்சார குழு செயலாளராக வருகின்றிருக்கின்ற தா ஜெசி பொன்ராணி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட ஊராட்சி தலைவராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரி பரமசக்தி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மாடசாமி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினராக வருகின்றிருக்கின்ற மண்ணின் மைந்தர் CS Senthurmani அவர்களே, கழக அவைத்தலைவர் அருணாச்சலம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணைச் செயலாளராக வருகின்றிருக்கின்ற வழக்கறிஞர் ஆர்வ பெருமாள் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளராக வருகின்றிருக்கின்ற சோபியா அவர்களே, ஒன்றிய செயலாளராக இந்த புதியமுத்தூருடைய பெருமை என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இந்த இயக்கத்தை கட்டிக்காத்த பெரியவர்கள் இருந்த பகுதி இந்த புதியம்புத்தூர் பகுதி. இந்த புதியம்புத்தூர் பகுதியில் இருக்கின்ற தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பெருமகனாக வாழ்ந்த வரலாறுகளை இன்றைக்கு எண்ணி பார்க்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு புதியம்புத்தூர்ல இன்னைக்கு இந்த கூட்டம், இன்றைக்கு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்ற என்று சொன்னால், இன்னைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலே ஏறக்குறைய அரை மணி நேரம் கர்ஜனை. அவருடைய பேச்சை கேட்கும்போது எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்ற நிலைகளை இன்றைக்கு உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இருக்கின்றது. அதுபோல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, கடுமையான பாதிப்பு, ஆடு மாடெல்லாம் சேர்த்துச்சு, மீனவர்களாம் கடுமாடு, விவசாயிகள்லாம் கடுமாடு பட்டார்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இரவு பகல் என்று பார்க்காமல், நாங்க ஒரு பக்கம் கூட்டிட்டு போறா எங்களுக்கே சலிப்பாயிரும், அடுத்த பக்கத்துக்கு இன்னொரு ஆளு மேயர் கூட்டு போவாரு. கூட்டு போய் கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் தான் அந்த உழைப்பை செய்தார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேர்தல் களம் வருகின்றது என்று சொன்னால், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை எதிர்த்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் எங்களுக்கு வேட்பாளர் என்பதை எங்களுடைய இணைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்களெல்லாம் அவர்களை சந்தித்து பார்க்கின்ற போது அந்த கமிட்டியை பார்க்கும்போது சொல்றாங்க, உங்களுடைய வேட்பாளர் யாரு தெரியுமா? அங்க கலைஞர் தான் நிற்கிறாருன்னா, கலைஞர் தான் வேற யாரு, கலைஞர் தான் நிற்கிறாருங்கிற அடையாளத்தை நமக்கு காட்டி தந்திருக்கார். நான் சவால் விடுறேன் அண்ணாமலைக்கு, உனக்கு தைரியம் திராணி இருந்தா எங்க பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மாவை எதிர்த்து நீ நிற்பதற்கு தயாரா இருக்கியா? நின்னுட்டு நீ டெபாசிட் வாங்கிட்டாங்கன்னா நாங்க அரசியலை விட்டு போயிடுறோம். இல்ல கேட்க அண்ணாமலை நிப்பாரா? நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நின்னா உனக்கு டெபாசிட் எங்க? இந்த தமிழ்நாட்டிலே நீ இல்லை என்கிற நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை எங்களுடைய இயக்கத்தினுடைய சகோதரர்கள் செய்வார்கள். அந்த வகையிலே களம் என்று வருகின்ற போது எந்த களத்தையும் சந்திக்கின்ற ஆற்றலை எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கெல்லாம் வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய சிலைக்கு மாலை போடுவதற்காக அவருடைய நினைவிடத்துக்கு போகின்ற போது அங்கே பெரிய கலவரம் வருகின்ற சூழ்நிலையெல்லாம் இருக்கின்ற போது எனக்கே மனதுக்குள் ஒரு அச்சம், நாம எம்டியை கொண்டு வந்து வீணா கொண்டு விட்டுறோமோ தெரியலையே அப்படின்னு. ஆனா கலைஞருடைய மகான்ல சும்மா சாதாரணமா அப்படி நடந்து வீராவேசமா நடந்து போகும்போது எங்களுக்கே மனசுல ஒரு தைரியம் வந்த நிலைகளை தந்திருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வகையிலே தைரியம் மிக்கவர்கள். பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது தமிழிலே பேசுகின்றார். தமிழிலே பேசுகின்ற போது அவன் சொல்லுகின்றான், இந்தியில பேசு, இந்தியில பேசுங்கிறான். உடனே என்ன சொன்ன, எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தான் பேசுவேன். யார் சொல்ற? அடிதான் பாருங்க பார்லிமெண்ட் அடி, எனக்கு தமிழ் தான் அப்படின்னு பேசினாங்க. இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று பிஜேபி கனவு காண்டு கொண்டு சில மந்திரிகளை அமலாக்கத்துறை, இது இன்கம் டாக்ஸ், அதுக்கப்புறம் சிஏஏ இப்படி போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு வர பார்க்க முடியாத அந்த சவாலை நாங்கள் விடுகின்றோம். என் மேலே அமலாக்கத்துறை இருக்கு, கேஸ் இருக்கு, என்ன பண்ணிவிடுவா, என்ன பண்ணிவிடுவான்னு கேட்க, ஒன்னும் நடக்காது. அந்த வகையிலே தைரியமாக தேர்தல் களத்தை சந்திப்போம். எதிரிகளாக நிற்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்களையும் பிஜேபி வேட்பாளரும் டெபாசிட் இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டத்திற்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வீரத்தோடு செல்லுங்கள். களத்தை அமைப்போம், எல்லா களத்திலும் வெற்றி பெறுவோம். எந்த நிலையில் வந்தாலும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கின்ற சகோதரராக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.